ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எதிர்காலத்தில் வந்து யோகத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜாதகர் வந்து இப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார், ஆனால் எதிர்காலத்தில் வந்து ரொம்ப நல்லா இருப்பார். எதனால, எந்த கிரக அமைப்புனால, எந்த தசாபுத்திகள்னால வந்து அது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர் பிறந்த டேட்டு பார்த்திங்கன்னா 4/10/2001 வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து 10:26 AM. ராசியாக வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக லக்னம். நடக்கக்கூடிய தசாபுத்தி பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் புதன் புத்தி வந்து நடந்துட்டுருக்குது. இந்த புதன் புத்தி வந்து இப்போ 8வது மாதம் 29ஆம் தேதியோடு வந்து இது கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கேது புத்தி வந்து ஆரம்பிக்கும். கேது புத்தி முடிஞ்சிருச்சு அப்படின்னா 2025 10வது மாதத்தோட வந்து இந்த சுக்கிர திசை கம்ப்ளீட் ஆகி சூரிய திசை வந்து ஸ்டார்ட் ஆகும். சரி, இப்போ ராசி கட்ட கிரக நிலைகளை வந்து பார்க்கலாம். தனுசு ராசியில் வந்து செவ்வாய் பகவான், கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. மேசத்தில் வந்து சந்திரன், ரிஷபத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்து வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். மிதுனத்தில் ராகு பகவான், குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. சிம்மத்தில் வந்து சுக்கிரன், கன்னியில் வந்து சூரியன், துலாத்தில் வந்து புதன் அமர்ந்து வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். இதுதான் வந்து ராசி கட்ட கிரக நிலைகள். ஜாதகர் வந்து ஏன் இப்போ வந்து கஷ்டப்படுறார் அப்படின்னா, சுக்கிர திசை வந்து நடக்குது. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கும் மேச ராசிக்கும் வந்து யோகாதிபதி இல்லை. அதனால வந்து பெரிய அளவில் வந்து அவர் யோகத்தை வந்து செய்ய மாட்டார். அதுக்கப்புறம் வந்து இப்போ நடக்கிறது வந்து சுக்கிர திசையில் புதன் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த புதன் புத்தி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 29/10/2021 வந்து ஆரம்பிச்சுது. இது எப்போ கம்ப்ளீட் ஆகுதுன்னா 29/8/2024 அன்னைக்கு வந்து இது கம்ப்ளீட் ஆகுது. இந்த புதன் வந்து யாருன்னா மேச ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கடுமையான பாவி. அதுக்கப்புறம் வந்து விருச்சக லக்னத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பாவி யாருன்னா இந்த புதன் தான். ஏன்னா அட்டமாதிபதி, லாபாதிபதி அட்டமாதிபதியாக வருவார். அதாவது இந்த ராசிக்கும் யோகாதிபதி இல்லை, இந்த லக்னத்துக்கும் வந்து யோகாதிபதி இல்லை. அப்படிங்கும்போது ஜாதகருக்கு வந்து அந்த புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே வந்து பெருசாக வந்து கை கொடுக்காது. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், கம்ப்யூட்டர், கணக்கு, நல்ல தசாபுத்திகள் வந்து நடக்காத போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு மோசமான இடத்துக்கு தள்ளி விட்டு பெரிய லெவலில் வந்து நம்மளை முன்னேற்றத்தை வந்து கொடுக்காது. எப்பவுமே வந்து ராசி லக்னத்துக்கு வந்து அட்டமாதிபதி, 6ஆம் அதிபதிகளுடைய தசாபுத்திகள் வந்து நடக்கும்போது வந்து நம்ம எந்த ஒரு யோகத்தையுமே வந்து முழுசாக வந்து அனுபவிக்கக்கூடாது. இடைஞ்சல்கள், ஏமாற்றங்கள், அவமானங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டே இருக்கும். அது புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே வந்து கொடுக்கும். மேச ராசி விருச்சக லக்னத்துக்கு வந்து செவ்வாய் தான் அதிபதி. அவர் வந்து லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் குரு பார்வையில் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஜாதகர் வந்து எதிர்காலத்தில் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். சரி, இந்த ஜாதகருக்கு எப்போ வந்து நல்ல காலம் வரும் அப்படின்னா, இந்த சுக்கிர திசை முடிஞ்சு அடுத்து சூரிய திசை வந்து வரும். இந்த சுக்கிர திசை வந்து எப்போ கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா 31/10/2025க்கு மேலே வந்து இந்த சுக்கிர திசை கம்ப்ளீட் ஆகி சூரிய திசை வந்து ஸ்டார்ட் ஆகும். எப்பவுமே வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து வரும்போது ஜாதகரை வந்து நல்ல இடத்துல கொண்டு போய் விட்டு நல்ல ஒரு யோகமான பலன்களை வந்து கொடுக்கும். அதன் அடிப்படையில் இந்த சூரியன் வந்து யார் அப்படின்னா மேச ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதி, அதுக்கப்புறம் வந்து விருச்சிகத்துக்கு வந்து 10ஆம் அதிபதி. அவர் 10ஆம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார். ஏன்னா பாவக ரீதியாக பார்க்கும்போது 10ஆம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார், திக்பலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது சூரிய திசை ஸ்டார்ட் ஆகும்போது நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கும் கேந்திரத்தில் இருக்கிறார், குருவுக்கும் வந்து கேந்திரத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த சூரியன் வந்து நல்ல இந்த சூரிய திசை வரும்போது ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்து ஜாதகரை கொண்டு போய் விடும். நல்ல ஒரு வேலையில் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து வருவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்புறம் சூரிய திசைக்கு அப்புறம் சந்திர திசை, சூரிய திசை வந்து ஒரு 6 வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சந்திர திசை வந்து ஒரு 10 வருஷம் நடக்கும். இதெல்லாமே வந்து ராசி லக்னத்துக்கு வந்து யோகாதிபதிகள். கெட்ட தசாபுத்திகள் நடக்கும்போது வந்து என்னதான் ஜாதகருக்கு திறமை இருந்தாலுமே வந்து மேலே வர முடியாது. நல்ல யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் வரும்போது தான் வந்து ஜாதகருக்கு வந்து வெளி உலகத்தில் வந்து நல்ல புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே கிடச்சி வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். எதிர்காலத்தில் சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை இதெல்லாமே வந்து படிப்படியாக யோக திசைகளாக வர்றதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான யோகங்கள் வந்து எதிர்காலத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு ஆய்வில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுனா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு 100% வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.